மூங்கில் மரமும் வாடை மரமும். ஒரு பசுமையான பெரிய காட்டில் பல மரங்கள் இருந்தன. அவற்றில் இரண்டு மரங்கள் மிகவும் பிரபலமானவை. ஒன்று வாடை மரம், மற்றொன்று மூங்கில் மரம். ஒரே சமயத்தில இந்த இரண்டு மரத்திலிருந்தும் விதைகள் மண்ணில் விழுந்து புதைந்தன. அதில் வாடை விருட்சத்தின் விதை முதலில் வளர ஆரம்பித்தது. ஆனால் மூங்கில் விதை மேலே வளரவில்லை. ஆனால் அதன் வேர்களை பூமியில் ஆழமாக வளர்த்தது. அதே நேரம் வாடை விதை ஒரு விருட்சமா சில மாதங்களிலே வளர்ந்தது. வாடை விருட்சம் ஒரு பெருமை மிகு மரம். அது மிகவும் உயரமாகவும் தடிமனாகவும் இருந்தது. அதன் கிளைகள் வானத்தை தொட முயற்சித்தன. அது தனது வலிமையை பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருக்கும். பாருங்கள், நான் எவ்வளவு உயரமாக இருக்கிறேன். இந்த காட்டில் என்னை விட வலிமையான மரம் இல்லை. எந்த காற்றும் என்னை அசைக்க முடியாது என்று வடை மரம் ஒவ்வொரு நாளும் தன் அருகில் உள்ள மரங்களிடம் பேசும். மூங்கில் மரம் சில ஆண்டுகள் கழித்து ஒரே வாரத்தில் வளர்ந்தது. வடை மரத்தின் பக்கத்தில் இருந்தது மென்மையான மூங்கில் மரம். அது வலிமையாக இல்லை என்றாலும் மென்மையும் அமைதியும் நிறைந்த மரம். வடை மரம் எப்படி பேசினாலும் மூங்கில் மரம் சிரித்துக் கொண்டே அமைதியாக இருக்கிறது. ஒரு நாள் வானம் கருப்பாகியது. மேகங்கள் கூடி இடி மின்னலுடன் மழை பெய்யத் தொடங்கியது. பின்னர் ஒரு பெரிய புயல் வந்தது. காற்று மிக வேகமாக வீசியது. காட்டில் உள்ள எல்லா மரங்களும் அதிர்ந்தன. வடை விருட்சம் காற்றுடன் போராடத் தொடங்கியது. நான் இங்கேயே நிற்கப் போகிறேன். எதுவும் என்னை சாய்க்க முடியாது என்று சொல்லியபடியே அது தன்னை காப்பாற்ற முயன்றது. ஆனால் புயல் மிகவும் கோரமாக இருந்தது. வரை மரத்தின் கிளைகள் ஒன்று பின்னொன்றாக முறிந்து விழுந்தன. அதன் வேர்கள் மண்ணிலிருந்து சிதறிப்போனது. மிகுந்த பெருமையுடன் இருந்த வரைமரம் ஒரே இரவிலே தரையோடு தூளாக விழுந்தது. மூங்கில் மரம் காற்றுடன் மெதுவாக சாய்ந்தது. ஒவ்வொரு புயல் துள்ளலும் வந்தபோதும் அது வளைந்துவிட்டது. எதிர்த்து நின்றதில்லை. அது எந்த எதிர்ப்பும் செய்யாமல் அமைதியாக காற்றுடன் கூடியது. புயல் முடிந்ததும் மூங்கில் மரம் மீண்டும் மெதுவாக நேராக நிமிர்ந்தது. ஒரு பாதிப்பும் இல்லாமல் சிரித்த முகத்துடன். அப்போது காட்டில் உள்ள மற்ற உயிர்கள் அனைத்தும் இதுபோல் பேசின. அடடா, உண்மையான வலிமை என்பது மென்மையில்தான் இருக்கிறது. நெகிழும் தன்மை உயிரை பாதுகாக்கும். இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், நாமும் வாழ்க்கையில் மூங்கில் மரம் போலவே அமைதியாகவும் நெகிழ்வுடனும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.